இன்று 19/8/2025 மக்கள் கட்சியினுடைய தலைமை அலுவலகமான தைலாபுரம் தோட்டத்தில் இங்கே கூடினோம். இதில் கடந்த 17/8/2025 அன்று விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் சங்கமித்ரா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் செயல் தலைவர் திரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது பல்வேறு கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக கட்சி தலைமைக்கு வரப்பெற்ற 16 குற்றச்சாட்டுகளை பொதுக்குழுவில் முன்வைக்கப்பட்டு அவைகள் கட்சியின் அமைப்பு விதி எண் 23 படி ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு வழங்கப்பட்டது. அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு அனுப்பப்பட்ட இந்த குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டி பணித்ததன் அடிப்படையில் இந்த குழு இன்று கூடி இந்த குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கி விளக்கம் கேட்கும் கடிதத்தை செயல் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அன்புமணி அவர்களுக்கு இன்று அனுப்பி வைப்பதென முடிவு செய்யப்படுகிறது.
அனுப்பப்பட்ட
இன்றைக்கு இந்த கடிதம் அனுப்புகிறோம். அதற்குண்டான விளக்கம் மற்றும் ஆவணங்கள் ஏதேனும் இருப்பின் அவைகள் 31/8/2025 தேதிக்குள்
இந்த கட்சி விதிப்படி அமைப்பு செயலாளர் அதை அனுப்பி வைப்பார்.
கட்சியினுடைய, அதாவது நம்முடைய ஒழுங்குமுறை குழுவுடைய அறிக்கையை நம்ம கட்சியினுடைய விதிப்படி விதி எண் 19 படி கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் செயல் தலைவர் அவர்களுக்கு அனுப்பி வைப்பார். அதற்குண்டான விளக்கம் மற்றும் ஆவணங்கள் ஏதேனும் இருப்பின் அவைகள் 31/8/2025 தேதிக்குள் நேரிலோ அல்லது மேற்கண்ட முகவரிக்கு கடிதத்தின் வாயிலாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்துகிறோம்.
நீங்கள் எதை சொல்லுங்க.
இது கொடுத்துட்றாங்க.
இது உங்களுக்கு காப்பி உங்களுக்கு நீங்கள் எல்லாம் வச்சுக்கங்க. மொத்தமாக கொடுத்துட்றேன், நீங்கள் பிரிச்சுக்கங்க. எல்லாருமே
இந்த குற்றச்சாட்டுகளை என்னென்ன குற்றச்சாட்டுகள் மட்டும் உங்களுக்கு எல்லாரும் ஊடக நண்பர்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
நம்ம அதை உங்களுக்கு பத்தாம் உங்களுக்கு மீதி கொடுக்க சொல்கிறேன், வச்சுக்கோங்க.
முடிச்சிடலாமா?
சார், இந்த செய்தி அவ்வளோதான்.
ஏன் இந்த குற்றச்சாட்டு குறித்து நோட்டீஸ் வந்தாலும் நாங்கள் விளக்கம் அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஏற்கனவே வழக்கறிஞர் பாலு தெரிவிச்சிருக்காரு. நாங்கள் நோட்டீஸுக்கு விளக்கம் கொடுக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பாலு பாட்டாளி மக்கள் கட்சியால் நீக்கப்பட்டவர். அவர் அதெல்லாம் அந்த அவர் அதை விட ஒரு பொருட்டாக நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை, எடுத்துக்கவும் வேண்டாம்.
சார், இந்த ஜனாதிபதி தேர்தலுங்க சார், CV Radhakrishnan நிற்க வச்சிருக்காங்க. பாமக நிலைப்பாடு?
பாமக நிலைப்பாடு வரவேற்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் இந்த மாதிரி ஒரு உச்சகட்ட பதவிக்கு போவதை நாங்கள் வரவேற்கிறோம். அது சொந்தமான ஒரு இது கொடுத்துருவோம். எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க, போதும். இதோட போதும்.
ஐயா, நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். அவங்க போயிட்டு போட்டோகிராஃபருக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து
இல்லை, நான் நிர்வாக குழு உறுப்பினர்.
அவங்கள எழுங்க.
ஆமாம், அந்த ஒழுங்குமுறை குழு உறுப்பினர்.
இந்த 19 பேர், 19 பேர் எழுந்து நிற்க சொல்கிறேன். நீங்கள் அதை அவங்க
9 பேருங்க, 9 பேருங்க.
அப்படியே இருக்கட்டும் ஐயா.
9 பேர், 9
ஐயா அப்படியே இருக்கலாம் ஐயா, அப்படியே இருக்கலாம் ஐயா. அவங்களாம் வந்து
9 பேர் மட்டும் நீங்கள்.
சார், இது குரூப் படம் மாதிரி இருக்குதுங்க. பேசுறது எங்களுக்கு போட்டோக்கு பேப்பருக்கு வேணும்பா.
கொஞ்சம்.
இது.
<laughs>